ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் பலாக்கா. நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரில. இது வந்து கிராமத்தில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் காய்க்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கிராமத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். இது வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நான் வித்தியாசமான எங்கள் கிராமத்தில் உள்ள செடி பழம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.